தமிழகத்தை உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் பயங்கரம் குறித்து அடுத்தடுத்து அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதற்கிடையே இந்த விவகாரத்தில் திமுக அரசியல் ஆதாயம் தேட முயற்சிப்பதாகவும் திமுக மீது அவதூறு வழக்கு தொடரப்படும் எனவும் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் குற்றம் சாட்டியுள்ளார்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் பாலியல் பயங்கரம் என்று வர்ணிக்கப்படும் அளவுக்கு வெடித்துள்ள சர்ச்சை தமிழகம் எங்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கும்பல் ஒன்று நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகளை Facebook மூலம் ஏமாற்றி மிரட்டி பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக எழுந்துள்ள பகீர் புகார் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொள்ளாச்சியை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக கொடுத்த புகார் பூதாகரமானதைத் தொடர்ந்து அடுத்தடுத்து நடைபெற்ற கைது நடவடிக்கைகள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. இந்த விவகாரத்தில் கைதான சபரிராஜன் என்கிற ரிஷ்வந்த், சதீஷ், வசந்தகுமார் மற்றும் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் திருநாவுக்கரசு ஆகியோர் கோவை மத்திய சிறையில் குண்டர் சட்டத்தின் கீழ் அடைக்கப்பட்டுள்ளனர். புகார் கொடுத்த மாணவியின் அண்ணனுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக செந்தில், பாபு, ஆச்சிப்பட்டி வசந்தகுமார், ஜோதிநகர் பார் நாகராஜ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். நாகராஜ் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்ட நிலையில் அவரை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து அதிமுக நீக்கியுள்ளது. இந்த நிலையில்தான் இந்த பாலியல் பயங்கரத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளை காப்பாற்ற அதிமுகவினர் முயல்வதாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். இதையடுத்து இந்த விவகாரம் தேர்தல் நேரத்தில் இருதரப்பு அரசியல் மோதலாகவும் உருவெடுத்துள்ளது. மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் இந்த விவகாரத்தில் அரசியல் ஆதாயம் தேட திமுக முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். பொள்ளாச்சியில் நிகழ்ந்த பாலியல் குற்றங்கள் தொடர்பாக தமிழக டிஜிபியிடம் புகார் அளித்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பொள்ளாச்சி ஜெயராமன் இவ்வாறு கூறினார்.
இது வந்து எல்லாமே திமுகவுடைய வேலை. இன்றைக்கு இந்த செய்திகள் பரவியிருப்பது அனை பரப்பியிருப்பது அனைத்தும் திமுகவினுடைய வேலை. இதை குறித்து நீங்கள் ஊடகங்கள் ஆராய்ச்சி செய்து இதில் யார் குற்றவாளியாக இருந்தாலும், எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும், எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இப்படிப்பட்ட கொடூர குற்றங்களை செய்பவர்கள் மீது, சமூக விரோதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோள்.
பொள்ளாச்சியில் நிகழ்ந்த பாலியல் குற்றங்கள் குறித்து விசாரித்து வரும் எஸ் பி பாண்டியராஜன் இந்த விவகாரத்தில் நூறு சதவிகிதம் அரசியல் கட்சியினரின் வாரிசுகளுக்கு தொடர்பு இல்லை என தெரிவித்துள்ளார். இந்த விஷயத்தில் தவறாக செய்திகள் பரப்புபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.
இந்த வழக்கில் வேறு நபர்களோ அரசியல் தொடர்போ யாருக்கும் தொடர்பு ஏதுமில்லை. இது சம்பந்தமாக தவறாக செய்திகள் பரப்புவது மீது சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பதற வைக்கும் இந்த பாலியல் துன்புறுத்தல் விவகாரத்தில் உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்களா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. அதே வேளையில் குற்றவாளிகளை கைது செய்து கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். செய்தி பிரிவு, News seven Tamil.